Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் SPL Lakshmanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப அதிமுக கூட்டணியை பத்தி ஒரு தொடக்கத்திலிருந்து நம்மளே கூட பேசியிருக்கோம். விஜய் எடப்பாடி ஒரு அலைன்ஸ் வந்து திருமாவளவனை எப்படியாவது இழுத்துக்கலாங்கிற ஒரு பிளான் வந்து ஆதவ அர்ஜுனால இருந்து பலர் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிற விஷயம் தொடர்ச்சியா வந்துகிட்டு இருந்தது. ஆதவோட பிளானே எடப்பாடி விஜய் அப்படியே திருமாவளவன் கூட்டணி, இது வந்து கண்டிப்பா திமுக கூட்டணியை காலி பண்ணிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கால்குலேஷனை போட்டாங்க. எடப்பாடியும் விஜயை விமர்சிக்க மாட்டேங்கிறாரு, திருமாவளவனை விமர்சிக்காம அப்படி நாசுக்கா அவர் போயிட்டு இருந்தாரு. இந்த நிலையில் இப்படி ஒரு கூட்டணி, இப்ப எடப்பாடி பாஜக கூட்டணி அமைஞ்சது, விஜய் பக்கம் வாய்ப்பே இல்லாத சூழல் போயிருச்சா? விஜய் என்ன மாதிரியான முடிவு எடுப்பார்?
நீங்க திருமாவளவன் bjp எல்லாம் தள்ளி வச்சாங்க. விஜய் அதிமுக கூட்டணி அமைஞ்சிருந்தா ஈக்குவேஷன் வேற மாதிரி போயிருந்திருக்கும். அது ஒரு என்ன சொல்றது, கொஞ்சம் வெற்றி கூட்டணியா இருக்குமோன்னு ஒரு சலனத்தை மற்றவங்க மத்தியில் ஏற்படுத்தி இருக்கும்.
ஒரு சலனம் தான்.
சலனம் தான். அப்ப ஜெயிச்சிரும்னா அப்ப திருமாவளவன் வர வாய்ப்பு இருந்திருக்கலாம். அவருடைய நம்பகத்தன்மையை நம்ம எதுக்கும் கேள்விக்குள்ளாக்கல. பல கேள்விகளை பல சர்ச்சைகளை அவர் வேடிக்கை பார்த்ததை வச்சு நம்ம இந்த கருத்துக்கு வந்தோம். இவருடைய பேசக்கூடாது தப்புன்னு சொல்ற நேரத்தில் ஒரு மௌனமா இருந்தார். அதனாலதான் அவர் மேலான சந்தேகம் அதிகமாயிட்டு போச்சு. அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்துல போய் கையை தூக்கி காமிச்சார், நாங்கள் உறுதிப்பட இருக்கிறோம், மீண்டும் ஸ்டாலினை முதல்வராக்குவோம் சொன்னாரு.
இல்ல கூட்டணியாச்சுன்னு சொல்லி எங்களை ஏமாத்த முடியாதுன்னு சொன்னாரு.
அப்படி போயிருந்தா இடதுசாரிகள்ல ஒரு கட்சி கூட அந்த விஜய் அதிமுக கூட்டணி வந்துருக்கலாம். அதனால சொல்ல ஈக்குவேஷன் இப்ப நடந்து முடிஞ்சிடுச்சு. அதனால அப்படியா இருக்கு இப்படியா இருக்கு நம்ம ஒன்றும் கற்பனை பண்ண வேண்டாம். வாய்ப்புகளை சொன்னேன் நான். இப்போ அந்த பேச்சுவார்த்தை நடந்தது நிஜம். அது இப்ப அரசியல் மட்டத்தை மேல் மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். அது திரைமறைவுல நடந்துச்சு. ஏனோ காரணம் அது நிறைவேறல. இதை ஸ்மெல் பண்ணி தான் bjp அவசரப்பட்டு அதிமுக விட்டுறக்கூடாதுன்னு கையில் எடுத்துக்கிட்டாங்க. இது நடந்த பிறகு விஜய் அந்த அடுத்த நாள் காலையில விட்டு அறிக்கையை படிச்சீங்கன்னா விஜய் எவ்வளவு ஏக்கத்திலையும் விரக்திலையும் இருக்கிறாருன்னு அந்த அறிக்கையை பார்த்தாலே புரியும். இந்த கோபமும் அதிமுக மீதான விமர்சனமா நேற்று வரைக்கும் எங்க போச்சு? அப்ப நீங்க எதுக்காக காத்திருந்தீங்க? ஒரு துண்டை நீ போட்டிருக்கீங்க, இல்லாட்டி அவர் போட்டிருக்கிறார், ரெண்டு பேர்ல ஒருத்தர் போட்டிருக்கீங்க, துண்டுக்காக காத்திருந்தீங்க, அது நிறைவேறணும் பேரம் பேசுறதுக்கு. படியிலன்னு ரெண்டு பேரையும் பிடிச்சு வாங்குறாரு. இதுதான் இயல்பான ஒரு புதிய கட்சி இந்த ஸ்டாண்டை தான் எடுத்தாகணும் தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ரெண்டு பேரும் ஜெயிலில் இருந்தாலும் நான் கட்சி துவங்குறேன்னு வந்தீங்க. அப்ப நீங்க அதுல ஒரு பலமான கூட்டணி அமைஞ்சிருக்குங்கிறதா என்ன, அதிமுகவுக்கு தான் அது வலு சேர்த்திருக்கும். விஜய்ங்கிற பிம்பம் கூட பெற்றிருக்கும். நான் அதை பல தடவை சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட.
ஆமா ஆமா
ஆனா அதிமுக அந்த கட்சி ஒரு வெற்றி கூட்டணியை அமைஞ்சிருக்கும். விஜய் காணா போயிருப்பார். 20 MLA 25 MLA துணை முதலமைச்சராக அதனால கட்சியுடைய வளர்ச்சிங்கிறது போய் ஒரு சேச்சுரேஷன்ல போய் நின்றுருக்கும்.
இல்ல அவர் துணை முதலமைச்சர் மாதிரி ஏதாவது கேட்டாருமா?
அதுக்கு மேல வளராது, வளர விட மாட்டாங்க. எந்த பெரிய இயக்கமும் அதெல்லாம் அனுமதிக்கவே மாட்டாங்க. சரி, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப வேற ஆப்ஷன் இல்லை. இப்ப இந்த சஞ்சலத்தில் இருந்த சலனத்தில் இருக்க வாய்ப்புள்ள சில கட்சிகளோட அப்படி அப்படியே செட்டில் ஆயிடுவாங்க. bjp இருக்கிற அன்னைக்கு வேற யாரும் போக முடியாது, போக மாட்டாங்க. ஏன்னா மதவாத சக்தின்ற இல்லைன்றதை வச்சு தானே அதிமுக கிட்ட போலாமான்னு வச்சாங்க. இப்ப திருப்பி அது போன பிறகு வேற ஆப்ஷன் இல்லை. விஜயும் தன் தலைமையில் ஒரு அணி அமைக்க தான் பார்ப்பார். ஏதாவது வாய்ப்பு கிடைக்காதவர்கள் இல்லை கடைசி நேரத்துல பாதிக்கப்பட்டு ஒரு அணிலிருந்து வெளியே வர்றவங்கன்னு அப்படிதான் வாய்ப்பு இருக்கே தவிர இன்னைக்கு நிலைமைக்கு விஜய் தனியா தான் இருப்பார்.
இன்னொருத்தர் தனித்து இருக்கிறாரு சீமான், அவருக்கும் சொல்லியிருக்காரு.
அவர் எப்பயுமே சொல்லிட்டு தானே இருக்கிறார். நேற்று காலைல வரைக்கும் எனக்குன்னு அறிவு இருக்கு, எனக்குன்னு மூளை இருக்கு அப்படின்றார்ல.
எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணணும்னு, நான் தனிச்சான் என்னைய போய் ஏன் தள்ளுறீங்கிறார். இவ்வளவெல்லாம் பேசிட்டு bjp இருக்கிற அணியோட போய் சேர்ந்தாருன்னா அவர் பாதி செல்வாக்கை தேர்தலுக்கு முன்பாகவே இழப்பார். தனியா நிக்கிறதுனாலதான் இவ்வளவு பேர் அவருக்கு தொடர்ந்து ஓட்டு போட்டுட்டே இருக்கிறாங்க. அவர் தனிதான் நிக்கிறப்ப 4 அணிங்கிறது இன்னைக்கு கண்ணுக்கு தெரியுது.
ஆனா சீமானுடைய வாக்குகளை விஜய் கணிசமா பிரிப்பாருங்கிறாங்களே எல்லாருமே. அந்த
அது நம்ம இதெல்லாம் யூகம்தான். ஏன்னா விஜய்க்கு ஓட்டு போட போறோம் எங்க இருந்தோ வர போறல, ஏற்கனவே ஓட்டு போட்டிருந்த யாரோ எங்க இருந்தோ தான் வந்து கொடுக்க போறாங்க.
ஆமா,
இளைஞர்கள் வெகுவா போடுவாங்கன்னு சொல்ற போது நான் யாரெல்லாம் பாதிக்கப்படுவான்னு உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். சில மாசம் கட்சி தொடங்கின சில மாசத்துலேயே சொன்னோம், இளைஞர்களை ஈர்த்திருக்கிற அண்ணாமலை இழப்பார், அவர்கிட்ட இருக்கிற இளைஞர்கள் போவாங்க. திருமாவளவன்ட்ட இளைஞர்கள் இருக்காங்க, சீமான் கிட்ட இளைஞர்கள் இருக்கிறாங்க. இந்த 3 பேர்கிட்ட தான் இளைஞர்கள்னு நிறைய போய் அப்படியே போய் செட்டில் ஆயிருக்காங்க. இவங்க கண்டிப்பா கணிசமா இழப்பாங்கன்னு நான் சொன்னேன். அது அவர்களுக்கு சேதாரத்தை எவ்வளவு பண்ணும், எந்த ஏரியால சார் பண்ணும் தெரியும். அதுக்கெல்லாம் ஃபார்முலா வரல. தேர்தல் முடிஞ்சோன்னா 2 பேரும் உட்காந்து பேசலாம்.
வட தமிழகமா டெல்டாவா?
அதெல்லாம் முடிஞ்சாதானே சார் தெரியும்.
ஆனா விஜயகாந்த் வர்றதுக்கு முன்னாடியே வட தமிழகத்துல தான் அவருக்கு செல்வாக்குன்னு அவர் ஏதோ ஒரு கால்குலேஷன் போட்டார்.
காரணம் என்னன்னா, அவர் திருமணம் நடக்கிற போதெல்லாம் அவர் குடியிருந்தது, பிரேமலதா குடியிருந்ததே சின்ன சேலம் பக்கத்துல தானே, மூங்கில் துறைப்பட்டுங்கிற அந்த ஊர்ல சக்கர ஆலையில அவங்க அப்பா வேலை பார்த்தாருன்னு.
கள்ளக்குறிச்சி, ரிஷிவந்தியம், கள்ளர். ஓகே ஓகே ஓகே. ஓ ஓ ஓ
ஸோ ஒரு மண் சார்ந்த நம்ம மண்ணோட மகள்னு அப்படி பார்த்தாங்க விஜயகாந்தனுடைய மனைவியை பிரேமலதாவை. அதனால ஒரு ஈடுபாடு அவருக்கு ஆரம்பத்துல இருந்து. பிளஸ் சினிமா நடிகர்களை சினிமாவை விமர்சித்த ராமதாஸுக்கு இவர் ஒரு பதிலடி கொடுத்துட்டு இருந்தார். ரஜினி ஒரு பக்கம் கொடுக்க, விஜயகாந்த் தன்பாணியில கொடுக்க, அந்த மோதல் வந்து உன் கோட்டையில வந்து நின்று காட்டுற பாருன்னு அவர் தேர்ந்தெடுத்த தொகுதியும் வட மாவட்டங்களை வளர்ந்த போது இயல்பாவே அங்கே செல்வாக்கு வர ஆரம்பிச்சுடல. ஒரு எதிர்பார்ப்பு மிக்க ஒரு பிரபலம் வர்ற போது அது நம்ம ஏரியால வந்து நிக்கிறாரு அப்படின்ற போது அந்த ஈர்ப்பும் செல்வாக்கும் கொஞ்சம் கூடும்ல. அதனாலதான் வட மாவட்டங்கள்ல அவருக்கு இருந்தது, தெற்குக்கு இணையா இருந்தது வட மாவட்டங்கள்ல.
அவர் மதுரை பக்கம் தான் நிப்பாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தப்ப அவர் டக்குன்னு தருமபுரி, கள்ளக்குறிச்சி, ரிஷிவந்தியங்கிற மாதிரி போயிட்டாரு.
அதுதான். ஸோ
விஜயுமே விக்கிரவாண்டியை தானே சார் குறி வைக்கிறாரு. அந்த நார்த் தமிழ்நாடு தானே எல்லா நடிகர்களும் குறி வைக்கிறாங்க.
பாப்போம் அவர் என்ன முடிவெடுக்கிறார்.
ஒரு பாமகவை.
முதல்ல தனியா நிக்கிறதுக்கு முதல்ல துணிச்சல் விஜய்க்கு இன்னும் வரணும், பணபலம் இருக்கணும், பணத்துக்கு என்ன பண்றாருன்னு பார்க்கணும், 234 தொகுதியில கேண்டிடேட்டை போடணும், அந்த வேட்பாளர்கள் விலை போகாதவர்களா இருக்கணும். அதெல்லாம் உரசி பார்த்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. களத்துல போய் அவனை இறக்கி விட்டாதான் அந்த ராமசாமி குப்புசாமி தாங்குறானா தாங்கலையா, கடத்தினா ஏறுறானா ஏறிடுறானா, இல்லனே நான் விஜய்க்காக உயிரையும் கொடுப்பேன்னு உறுதிப்பட்ட களத்துல நிக்கிறானாலாம் நமக்கு இப்ப தெரியாது இல்ல. 234லயும் அப்படி உறுதிமிக்க நபர்களை தேர்ந்தெடுத்து நீ பார்த்துக்கோன்னு சொன்னா எவனும் செலவு பண்ண மாட்டான், செலவு பண்ண யார்கிட்டையும் பணம் கிடையாது. அதுக்கு விஜய் எந்த அளவுக்கு உதவி பண்ண போறார்? bjp எதிர்நிலை எடுத்த ஒரு களத்துல தானே bjp அதை எவ்வளவு தூரம் வேடிக்கை பார்க்கும், பணப்புழக்கத்தை அவங்க நினைச்சா எங்க பிடிக்கணும்னு தெரியும்.
ஆமா.
இவ்வளவு விஷயம் இருக்குல்ல, இதெல்லாம் தாங்கி விஜய் எவ்வளவு தூரம் நிக்கிறாருன்னு பார்ப்போம்.
ஆனா அவரை பாஜகவை பெரிய அளவு விமர்சிக்க மாட்டேங்கிறாரு, திமுகவை தான் குறி வைக்கிறாருங்கிறாங்களே. அவருமே திமுக வர்சஸ் விஜய் தான் அரசியல் கணக்குங்கிறாரு.
இல்ல அது அவருடைய ஆசையா இருக்கலாம், பட் யதார்த்தம் இன்னும் அது இல்லை. bjp எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டா நான் சொல்றேன், ரொம்ப நாளைக்கெல்லாம் அந்த நாடகங்களை நிறைவேற்ற முடியாது. ஒரு நேரத்துல அவங்களும் அம்பலப்பட்டு போயிடுவாங்க. இல்ல இவருக்கு பணம் கொடுக்கறதே bjp தான், ஏன்னா திமுக எதிர் சிறுபான்மையினர் வாக்குகளை விஜய் கொஞ்சம் வாங்கட்டும் அப்படின்லாம் ஏதோ சொல்றாங்க.
ஆமா ஆமா.
கொஞ்சம் லாஜிக் இருக்கிற வதந்தி அது.
நிஜமாவே அதுன்னா அது ஒரு நேரத்துல அம்பலப்படும், அப்ப விமர்சிக்கலாம் நம்ம.
இல்ல, ஒரு அரசியல் களத்தில் கிறிஸ்தவர் இதுவரை யாரும் வந்ததில்லை, இவர் ஒரு கிறிஸ்தவ அரசியல்வாதி, அதனால கிறிஸ்தவர்கள் ஓட் பேங்க் நாகர்கோயில் திருநெல்வேலியில பிரியுங்கிறாங்களே இவர், அது bjp க்கு தான் சாதகமா அமையுங்கிறாங்க.
நான் அதைத்தான் சொல்றேன். அவரை எந்த அளவுக்கு உருவகப்படுத்தி, எப்படி உருவகப்படுத்தி அந்த பிரச்சார களத்துல என்ன வார்த்தைகளை காயின் பண்ண போறாங்கிற போதே நம்ம சில விஷயங்களை புரிஞ்சுக்கலாம். விஜய ஒரு பிரபலமிக்க நடிகரா சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ஓட்டு போடுறவங்க தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கான். தேர்தல் நெருங்க நெருங்க அவரை நீங்க சொன்ன அடையாளத்தோடு கொண்டு போய் நிறுத்துறாங்கன்னா பின்னாடி bjp இருக்குன்னு அர்த்தம், அல்லது திமுகவுக்கு எதிரான ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு அர்த்தம். அப்கோர்ஸ் அது bjp யா தான் இருக்க முடியும். ஸோ சிறுபான்மையர் நீ கொஞ்சம் பிரிச்சுட்டு போ, அங்கே போற எங்களுக்கும் வரப்போறது இல்லை, அங்கே போறதை நீ பிரிச்சு எடுத்துட்டு போ, உனக்கு பிரயோஜனம் இல்லாட்டியும் பரவாயில்லன்னு அப்படி ஒரு கணக்கு இருக்கலாம்.
இல்ல, amit shah வுடைய சோசியல் இன்ஜினியரிங்கே உத்தரப்பிரதேசத்துல இருந்து எல்லா இடத்துலையும் இதான். எங்களுக்கு முஸ்லீம் ஓட்டு வராது, ஆனா காங்கிரஸ்க்கு போகக்கூடாது, அதுக்கு தான் பிளான்.
அங்கே ஓவைசியை வச்சு இறக்கி விட்டு எல்லா வேலையும் பண்ணாங்க.
ஓவேசிய மம்தாவை தோக்கடிக்க
அது மாதிரி ஒரு நேரத்துல களத்துக்கு வரும்ன்ற வந்த பிறகு விமர்சிக்கல. இப்பவே போய் விஜய் நம்ம அதை தாண்டி விஜய் இப்ப விமர்சிக்க வேண்டான்னு பாக்குறேன்.
நீங்க அப்படி ப்ரெடிக்ட் பண்ணலையா?
நம்ம கிட்ட என்ன ஆதாரம்? இது ஒரு யூகம் தானே.
இல்ல, ஆளுநரை
அதாவது பல மாநிலங்களில் நிரூபிக்கப்பட்ட தியரி, bjp கையில் எடுத்த தியரி. இது அரசியலை ஓரளவு புரிஞ்சவங்களுக்கு தெரியும். சிறுபான்மையர் வாக்கு என்ன சொன்னேன், 100 பேர்ல கிறிஸ்தவர் இஸ்லாமியர் 100 பேர் இருக்காங்கன்னா அதிமுக 5 பேர் தான் போட வாய்ப்பு இருக்கு. 95 பேர்ல 90 பேர் எங்க போடுவான்? திமுகவுக்கு தான் போடுவான். அந்த 90 70 குறை 60 குறை கேட்கறதுக்கு என்ன பண்றது, இன்னொரு மைனாரிட்டியை கொண்டு போய் நிறுத்துவோம் அப்படின்ற ஒரு காயினை எடுத்தாங்கன்னா விஜய் பயன்படுத்த போகிற அந்த பணபலம் இருக்குல்ல, அவர்கிட்டயே சம்பாரிச்ச பணமாவே இருக்கட்டும், பணம்லாம் இல்லை நான் நேர்மையான அரசியல்னு சொன்னா நம்பாதீங்க, அப்படிலாம் இந்த காலத்துல தேர்தலை நிற்கவே முடியாது. அப்படி ஒரு பணத்தை பயன்படுத்துவதை bjp வேடிக்கை பார்த்தால் மிக நிச்சயமா சொல்லலாம் bjp தான் பின்னாடி இருக்குன்னு. இல்ல அந்த பணத்தையே bjp தான் கொடுக்குறாங்கிறதை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, ஓரளவு யூகம் பண்ணலாம், அது அப்புறம் பேசுவோம்னு சொல்றேன்.
இப்ப பாஜகவின் புதிய தலைவர் நயினாருடைய ஸ்டைல் எப்படி இருக்கும்? ஏன்னா நயினார் நாகேந்திரன் வந்து பாஜகவுடைய பேட்டர்ன்ல இருந்தவர் கிடையாது, எம்எல்ஏவே ஆயிட்டாலுமே அவருடைய பேட்டர்ன்ங்கிறது இந்த dmk admk அந்த கட்ட
இல்ல அவர் வளர்ந்ததே திராவிட இயக்க சித்தாந்தத்துல வளர்ந்தாலும் அண்ணாமலை மாதிரி அவர் அக்ரெசிவா இருக்க மாட்டார்.
அதான்
அவருடைய இயல்பு அது அல்ல, கொஞ்சம் சாஃப்டானவர் தான். அதுக்காக கட்சியுடைய கொள்கைகள்லாம் விட்டுட்டு போவார்னு இல்லை, அவர் கட்சி மேலிடம் கொடுக்குற அசைன்மெண்ட்டை அமல்படுத்துவார் கண்டிப்பா. ஏன்னா அவருக்கு கிடைத்திருக்கிற ஒரு அரிய வாய்ப்பு அது, அதை மிஸ் பண்ண மாட்டார்னு தோணுது. எவ்வளவு தூரம் சக்சஸ்ஃபுல்லா பண்றாரு நம்ம பொறுத்திருந்துப்பான்.
அவருக்கு bjp சீனியர் தலைவர்கள் சப்போர்ட் இருக்குமா? ஏன்னா அண்ணாமலைக்கு வந்து சீனியர் தலைவர்கள் எதிர்ப்பு
இல்ல அது நயினாருக்காக, நயினார் மீது இருக்கிற நம்பிக்கையின் காரணமாக ஒரு தலைவர் மதிக்கணுங்கிறதுக்காக அப்படிலாம் இல்ல. இங்க ஏதாவது சேட்டை பண்ணா amit shah தலையில கொட்டுவார்னு தெரிஞ்சு அந்த பயத்தின் காரணமாக அண்ணாமலை எல்லாரும் ஒரு என்ன சொல்றது முழு மனதோடய எல்லாரும் ஆதரிச்சாங்க. இவருக்கு ஒத்துழைக்கலைன்னா மேல இருந்து குட்டு விழுன்னு தெரிஞ்சுதான் எல்லாம் அண்ணாமலை ஓடோடி போய் ஆதரிச்சாங்க. 10 ஆண்டுகள் ஒருத்தர் கட்சியில உறுப்பினரா இருக்கணுங்கிற அந்த விதியை தளர்த்தி திடீர்னு ஒருத்தர் கூட தலைவராக்கின போது தமிழிசை தொடங்கி அன்னைக்கு கவர்னரா இருந்தாங்க. முடிச்சுட்டு வந்த பிறகும் தம்பி தலைமையா இருக்கவான்னு அறிவிக்கிற அளவுக்கு அண்ணாமலை அவங்க பேசிதானே ஒரு கட்டாயம் வந்தது. மேலிடத்துக்கு பயந்து இங்க இருக்கிற தலைவர் மேல இருக்கிற சுத்தமா இல்லைன்னு சொல்லல, எப்படியாவது இவரை பெரிய ஆள் ஆக்கணும், இவருக்கு கீழே தானே வேலை செய்யணும். இல்லை, நம்ம வேலை செய்யணும்னா மேலிடம் கவனிக்கும், நம்மளை கண்டிக்கணும். அந்த பயத்தின் காரணமா கண்டிப்பா எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்க தான் செய்வாங்க.
ஒத்துழைப்பு தரதான் செய்வாங்க.
ஏன்னா சகல அதிகாரத்தோட உட்கார்ந்துருக்கிறார்ல amit shah. கட்சியோட தலைவர்லாம் விட்டுடுங்க, amit shahக்கு பயந்துங்க எல்லாம் ஒன்னாதான் வேலை செய்வாங்க.
ஹெச் ராஜா, எஸ் வி சேகர்னு அண்ணாமலையால் நிராகரிக்கப்பட்டவர்களும் இவரோட ஜாயின் பண்ணிடுவாங்க.
ஹெச் ராஜா ஒன்று நிராகரிச்சுதான் நான் பார்க்கல. எஸ் வி சேகர் கட்சியிலே இல்லைன்னு நினைக்கிறேன் நான் கிட்டத்தட்ட. அதனாலதான் அவர் வெளிப்படையாக போச்சு. ஹெச் ராஜா என்ன அந்த லெவலுக்குலாம் போகலை.
இல்லையே, அண்ணாமலைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் எவ்வளவு பெரிய லீடர் தமிழ்நாட்டுல, அவர் தானே சார் பாஜக.
இல்ல, அதுக்காக தான் அவர் லண்டன் போன போது யார் தலைமையில குழு போட்டாங்க?
ஆர்
ஹெச் ராஜா தலைமையில தான் குழு போட்டாங்க. ஸோ கட்சியில ஆக்டிவா தான் அவர் இருக்கிறார். எஸ் வி சேகரே ராஜாவை விடக்கூடாதுன்றதுக்காக சொன்னேன். எல்லா தலைவர்களும் புது தலைவருக்கும் ஒத்துழைப்பு தருவாங்க, பிடிக்குதோ பிடிக்கலையோ.
அப்படிதான் பார்ப்பாங்க. நீங்க தொடக்கத்திலேயே சொன்னீங்க அதிமுக முக்குலத்தோர் வாக்குகளை தென் தமிழகத்துல இழந்திருக்குன்னு. இப்ப பாஜக அதை ஈடுகட்டுமா? ஓ, முக்குலத்தோர் சேர்ந்து ஒருத்தர் போட்டிருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஈடுகட்டுமா?
அது பத்தாது, பத்தாது.
திமுகவுக்கு வருமா முக்குலத்தோர் ஓட்டு?
அது ஈடு கட்டும், அந்த வாக்கு வங்கி தான் ஈடு கட்டும். 2%ல இருந்து 4% வரைக்கும் டிஃபால்ட்டா இருக்கிற அந்த ஆதரவு அதிமுகவுக்கு வரலாமே தவிர முக்குலத்தோர் ஒட்டுமொத்தமா அப்படியே வந்துருவாங்களா? ஆனா நயினார் நாகேந்திரங்கிற ஃபேக்டரி நம்ம சுலபமா கடந்து போக முடியாது. அவர் தன்னுடைய அந்த முக்குலத்தோர் அடையாளத்தை வச்சுக்கிட்டு முக்குலத்தோரை bjp யை வளர்க்க பயன்படுத்துவார். உறுப்பினர் சேர்க்கை அதிகப்படுத்த கட்சிக்கு வர வைப்பார். அது அதிமுகவுக்கு ஆபத்து. இதை எடப்பாடி உணரணும்.
கட்சி
கூட்டணி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கட்சி கீழே சத்தம் இல்லாம கரையுங்கிற அந்த ஆபத்தை உணர்ந்து அதை எப்படி அணை போடுறதுன்னு அவர் யோசிக்கணும்.
உத்தவ் தாக்கரேக்கு நேர்ந்த, சிவசேனாவுக்கு நேர்ந்த கதையை மனசுல வச்சுக்கணும். நிதிஷ்குமாருக்கு நேர்ந்தது அஜித் பவார் மாதிரி ஆயிரும் அப்படின்னு எச்சரிக்கிறீங்க சார். இன்னொரு முக்கியமான கட்சியை விட்டுட்டோம், தேமுதிக யாரோட வருவாங்க? ஏடிஎம்கேவா bjp யா? நேற்று கூட modi யை புகழ்ந்திருக்காங்க.
இந்த பட்ஜெட், தமிழ்நாடு அரசுடைய பட்ஜெட் வெளிவந்த போது அதுல வரவேற்கிற மாதிரி சில கருத்தை சொல்லி, தொகுதி மறுசீரமைப்பு வேண்டான்னு சொன்ன கருத்துல நம்ம தமிழ்நாடு அரசுக்கு பின்னால், முதலமைச்சர் பின்னால் நிற்போம்லாம் சொல்லி திமுக ஆதரவு கருத்துக்களும் சொல்ல ஆரம்பிச்சார். அப்படி சொல்ல வச்சதுக்கு காரணம் எடப்பாடி தான். ஏன்னா ஒப்பந்தத்தில் இல்லைன்னா கூட கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இந்த கொடுக்கிற தொகுதியிலோட ஒரு ராஜ்யசபா சீட்டு தரதா உள் அறையில பேசப்பட்ட ஒரு விஷயம் தனக்கு கிடைக்குன்னு அவர் எதிர்பார்த்திருந்தார். நாங்க எப்போ சொன்னோம்னு எடப்பாடி சொன்ன போதே கசப்பு வந்துடுச்சு. அதனால ஒரு திமுக பக்கம் கொஞ்சம் நகர்ற மாதிரி சில காட்சிகளை நமக்கு தெரியப்படுத்தினார், காட்டினார். இப்ப நேற்று அவர் வெளியிட்டிருக்க வீடியோ பழைய விஷயம்னா கூட எடுத்து வச்சு அதை எக்ஸலத்துல பதிவு பண்ணணும், டேக் பண்ணணும், அதை உடனே modi எடுத்து திருப்பி ஒரு ரீட்வீட் பண்றாரு அப்படின்னா விஜயகாந்தனுடைய பெருமைகளை, modi க்கு விஜயகாந்தனா ரொம்ப பிடிக்கும், அவருடைய உடல்நலத்தில் அவர் எவ்வளவு அக்கறை செலுத்தினார் அப்படின்னு ஒரு பழைய விஷயத்தை தோண்டி எடுத்துட்டு வந்து இன்னைக்கு அவர் போடுறாருன்னா, bjp யோடும் எனக்கு மோதல் போக்கு இல்லை. எடப்பாடியை சொல்லலை, நல்லா கவனிங்க, bjp யோட எனக்கு எந்த மோதலும் இல்லை, அல்லது உங்களோட நான் நல்ல உறவுல இருக்க விரும்புறேன் அப்படிங்கிற ஒரு மெசேஜை அவர் சொல்ல நினைக்கிறார். அப்போ அவருக்கு அவங்க இருக்கிற கட்சியுடைய செல்வாக்கு வச்சு பார்த்தா எந்த அணிக்கும் போகலாம்.
திமுக அணிக்கும் போகலாம், இங்கேயும் போகலாம். ஏன்னா இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம அப்படி சொல்ல முடியாது. திமுக அணிக்கு பாமக போறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு.
அங்க விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க,
அது மட்டும் இல்ல, கொடுக்க நம்பர்ஸ் இல்ல. அவங்க குறைஞ்சது 20 சீட்டு கேட்பாங்க, குறைஞ்சது 20 சீட்டு கேட்பாங்க. 20 கொடுக்கறதுக்கு அங்க இடம் இல்லை. அப்படி எடுத்து எடுத்து கொடுத்தீங்கன்னா அங்கே அந்த கூட்டணி கலகலக்கும். காங்கிரஸ்ல கொஞ்சம் எடு, அவர் திருமாவளவன்ட்ட கொஞ்சம் எடு, கம்யூனிஸ்ட்ல ஒண்ணு ஒண்ணு எடுன்னு எடுத்தீங்கன்னா எல்லோருமே காயப்படுவாங்க. தேர்தல் நேரத்தில் அவ்வளவு பெரிய தப்பு ஸ்டாலின் செய்ய மாட்டார்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு இருக்கிற நிலைமையில அங்க கொடுக்க இடம் இல்லை. திருமாவளவனே வெளியே போனா கூட அந்த 6 இடம் 8 இடம் எப்படி சார் போதும்? பாமக அதை வாங்கிட்டு வந்துருவாங்களா? ஈக்குவேஷனை சரி பண்றோன்ட்டுன்னு எகைன் நீங்க இன்னொரு 10 சீட்டு தேடணும். அதனால இன்னைக்கு இருக்கிற நிலைப்படி பாமகவுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அவங்க 90% அதிமுக bjp அணிக்கு தான் வந்து சேரணும். ஆனா தேமுதிகவுக்கு ஒரு 10 இடம் அப்படின்னு அவங்க நினைச்சா கூட திமுக இன்னைக்கு இருக்கிற நிலைமையிலே கொடுக்க முடியும். அதனால ஆப்ஷன் அவர் ஓப்பன்ல வச்சிருக்கிறார். அவருக்கு 2 கதவுகளும் திறந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் பார்த்து சூஸ் பண்ணலாம்.
பிரேமலதாவுக்கு வாய்ப்பு அந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்காருங்கிறீங்க. ஆனா ராமதாஸ் bjpயை விரும்பலன்னு தொடர்ந்து சொல்றாங்களே.
இல்ல அது நடக்கட்டும். அதெல்லாம் அவர் நான் சொல்ல அரசியல்வாதியினுடைய எந்த பேச்சையும் நம்பாதீங்க சார். bjp admk கூட்டணி முறிஞ்சு 2 மாசம் கழிச்சு நான் உங்கள்கிட்டையும் பேட்டி கொடுத்தேன். திருப்பி bjp கிட்ட போக மாட்டான்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டேன். என்ன சார் எடப்பாடி சத்தியமா இல்லை, இந்த தேர்தலில் அந்த தேர்தலையும் கிடையாதுலாம் சபதம் போடுறாருன்னு. எங்க ஆச்சு கடைசியில? யாருக்கும் வெக்கம் கிடையாதுன்னு அடிக்கடி சொல்லுவோம்ல அரசியல்ல. திண்டுக்கல் சீனிவாசன் நேத்து என்ன சொன்னார் பிரஸ் மீட்ல? நேத்து வரைக்கும் நாங்க பேசுனதெல்லாம் அழிச்சிருங்கன்னு. இப்ப நான் சொன்ன வார்த்தை எவ்வளவு சரியான வார்த்தை புரியுதா? யாருக்கும் வெக்கம் கிடையாது, எதுவும் நடக்கலாம்.
இந்த தேர்தல் கால சூழல், இந்த கூட்டணி, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? அதிமுக பாஜக கூட்டணி இந்த தமிழ்நாட்டு தேர்தல் அரசியல் வரலாற்றில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், ஏற்படுத்தலாம் வாய்ப்பு இருக்கிறது, எந்தெந்த கட்சிகள் விடுபடும், எந்தெந்த கட்சிகள் ஓடி வந்து முந்திக்கொள்ளும், யாருக்கு ஆஃபர் இருக்கு, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத உங்களுடைய பொலிட்டிக்கல் அப்சர்வ் விஷயத்திலிருந்து ரொம்ப விரிவாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சு. நன்றி.
நன்றி.